மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள் அண்ணாமலையே,
மன்னிப்பு கேள் அண்ணாமலையே, அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை,
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை அவதூறாக பேசிய
அவதூறாக பேசிய, அண்ணாமலையை கண்டிக்கிறோம்,
அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
மன்னிப்பு கேள் அண்ணாமலையே,
மன்னிப்பு கேள் அண்ணாமலையே, மன்னிப்பு கேள் அண்ணாமலையே.
மன்னிப்பு கேள் அண்ணாமலையே, அவதூறு கூறாதே, அவ பேச்சு பேசாதே, பொய்களை தினம் கூறாதே, புரட்டுகளை தினம் செய்யாதே,
அவதூறு கூறாதே, அவ பேச்சு பேசாதே, பொய்களை தினம் கூறாதே, புரட்டுகளை தினம் செய்யாதே.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்,
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையை கண்டிக்கிறோம்,
அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
பொய்களை பேசும் அண்ணாமலையே,
பொய்களை பேசும் அண்ணாமலையே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அவதூறு கூறாதே, அவதூறு கூறாதே,
அவதூறு கூறாதே, அவதூறு கூறாதே.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை,
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை,
அவதூறு கூறாதே, அவதூறு கூறாதே,
அவதூறு கூறாதே, அவதூறு கூறாதே.
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில்
மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சார்பாக கண்டிக்கிறோம்.
சார்பாக கண்டிக்கிறோம், மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில்
மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சார்பாக கண்டிக்கிறோம்.
சார்பாக கண்டிக்கிறோம், அண்ணாமலையே மன்னிப்பு கேள்,
அண்ணாமலையே மன்னிப்பு கேள், அண்ணாமலையே
அண்ணாமலையே மன்னிப்பு கேள், கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம்.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை,
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை,
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை, அவதூறு கூறிய அண்ணாமலையே,
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை அவதூறு கூறிய அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகையிடம்
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அவதூறு பேசாதே, அவதூறு பேசாதே,
அவதூறு பேசாதே, அவதூறு பேசாதே.
பொய்களை தினம் பேசாதே,
பொய்களை தினம் பேசாதே.
பிஜேபியின் அண்ணாமலையே, வன்மையாக கண்டிக்கிறோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள்,
பிஜேபியின் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
குற்றவாளிகளை துணைக்கு வைத்துக் கொண்டு
குற்றவாளிகளை
கட்சி நடத்தும் அண்ணாமலையே, வன்மையாக கண்டிக்கிறோம், குற்ற பின்னணி அண்ணாமலையே, வன்மையாக கண்டிக்கிறோம், நியாயம்தானா, நியாயம்தானா,
கட்சி நடத்தும் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம். குற்ற பின்னணி அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம். நியாயம்தானா, நியாயம்தானா?
ஓய்வு பெற்ற காவல்துறையின்
ஓய்வு பெற்ற காவல்துறை
அதிகாரியாக இருந்து கொண்டு
அதிகாரியாக இருந்து கொண்டு
பொய்களை தினம் பேசலாமா?
பொய்களை பேசலாமா?
பொய்களை தினம் கூறலாமா?
பொய்களை கூறலாமா?
குற்றவாளிக்கு துணை போகலாமா?
குற்றவாளிக்கு துணை போகலாமா?
போலீசின் மீது அவதூறு கூறும்
போலீஸ் மீது அவதூறு கூறும்
முன்னாள் போலீஸ் அண்ணாமலையே,
முன்னாள் போலீஸ் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், அவதூறு கூறும் அண்ணாமலையை
அவதூறு கூறும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். பொய்களை பேசும் அண்ணாமலையை
பொய்களை பேசும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். டெபாசிட் இழந்த அண்ணாமலையை
டெபாசிட் இழந்த அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு இடத்திலும் வெற்றி பெறாத
ஒரு இடத்திலும் வெற்றி பெறாத
பிஜேபியின் தோல்விக்கு
பிஜேபியின் தோல்விக்கு காரணமான அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம்.
காரணமான அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம். முன்னாள் போலீஸ் அதிகாரியாக
முன்னாள் போலீஸ் அதிகாரியாக
இருந்து கொண்டே நீ குறை கூறலாமா?
இருந்து கொண்டே குறை கூறலாமா?
காவல்துறை மீது அவதூறு கூறலாமா?
காவல்துறை மீது அவதூறு கூறலாமா?
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
காவல்துறையின் விசாரணைக்கு
காவல்துறையின் விசாரணைக்கு இடையூறாக பேசுகின்ற அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
இடையூறாக பேசுகின்ற அண்ணாமலையை கண்டிக்கிறோம். எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை குறை கூறும் அண்ணாமலையே
குறை கூறும் அண்ணாமலையே யோக்கியனானா பதில் சொல்.
யோக்கியனானா பதில் சொல்.
யோக்கியன்தானா பதில் சொல்.
யோக்கியன்தானா பதில் சொல்.
குற்றவாளிகளை உடன் வைத்துக் கொண்டு
குற்றவாளிகளை உடன் வைத்துக் கொண்டு கட்சி நடத்தும் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
கட்சி நடத்தும் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை குறை கூறும் அண்ணாமலையே யோக்கியன்தானா பதில் சொல்.
குறை கூறும் அண்ணாமலையே யோக்கியன்தானா பதில் சொல். நீ யோக்கியன்தானா பதில் சொல்.
யோக்கியன்தானா பதில் சொல்.
பொய்களை கூறும் அண்ணாமலையே
பொய்களை கூறும் அண்ணாமலையே
போலீஸ் மீது நீ குறை சொல்லலாமா?
போலீஸ் மீது குறை சொல்லலாமா?
காவல்துறையின் விசாரணைக்கு
காவல்துறையின் விசாரணைக்கு
இடையூறாக பேசுகின்ற
இடையூறாக பேசுகின்ற
அரசியல் தலைவர் அண்ணாமலையே
அரசியல் தலைவர் அண்ணாமலையே
அரசியல் தெரியாத அண்ணாமலையே
அரசியல் தெரியாத அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை அவதூறு கூறும் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவதூறு கூறும் அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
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 எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகையிடம்
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகையிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
குற்றவாளிகளை உடன் வைத்துக் கொண்டு
குற்றவாளிகளை உடன் வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகிற அண்ணாமலையே
கட்சி நடத்துகிற அண்ணாமலையே குற்ற பின்னணி அண்ணாமலையே குற்றவாளிகளை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகிற அண்ணாமலையே எங்கள் தலைவர் மீது குறை கூறலாமா?
குற்ற பின்னணி அண்ணாமலையே குற்றவாளிகளை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகிற அண்ணாமலையே எங்கள் தலைவர் மீது குறை கூறலாமா?
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
பொய்களை பேசும் அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பொய்களை பேசும் அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பொய்களை பேசும் அண்ணாமலையே குற்ற பின்னணி அண்ணாமலையே டெபாசிட் இழந்த அண்ணாமலையே தோல்வி கண்ட அண்ணாமலையே மக்கள் விரோத அண்ணாமலையே பாசிச கூடி அண்ணாமலையே பிஜேபி கைக்கூலி அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
பொய்களை பேசும் அண்ணாமலையே குற்ற பின்னணி அண்ணாமலையே டெபாசிட் இழந்த அண்ணாமலையே தோல்வி கண்ட அண்ணாமலையே மக்கள் விரோத அண்ணாமலையே பாசிச கூடி அண்ணாமலையே வன்மையாக கண்டிக்கிறோம்.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை குறை கூறிய அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம்.
எங்கள் தலைவர்
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையை ஓட ஓட விரட்டும் ஆர்ப்பாட்டம். திரும்பி போ, திரும்பி போ, கர்நாடகாவுக்கு திரும்பி போ. ஆருத்ராவின் பங்குதாரனே, கொள்ளை கூட்டத்தின் பங்காளியே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எங்கள் அன்பு மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள். ஆதாரமின்றி அவதூறு பேசிய அண்ணாமலையே மன்னிப்பு கேள். தலைவர் ஒன்றும் தனித்து இல்லை, தமிழக காங்கிரஸ் அவரோடு. தருதலையே மன்னிப்பு கேள். தேசிய காங்கிரஸ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழக காங்கிரஸ் வாழ்கவே. காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, அறிவு கெட்ட அண்ணாமலை ஒழிய. திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. தமிழகத்தை விட்டு திரும்பி போ, தமிழகத்தை விட்டு திரும்பி போ. ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே, ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே, தமிழகத்தை விட்டு திரும்பி போ, தமிழகத்தை விட்டு திரும்பி போ.
எங்கள் பாசமிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை இழிவாக பேசிய, அவதூறாக பேசிய மானங்கட்ட அண்ணாமலையை கண்டித்து தென்சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என் தலைமையில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதோடு இவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு கர்நாடகா ஓடவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துவதற்கும் தயங்க மாட்டோம் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பண்ணீங்கன்னா
இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து போராட்டம் எல்லாருமே நடத்தியிருக்காங்க. இன்னும் இந்த போராட்டம் தொடரும். அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் மட்டுமா பேசுகிறாரு, சிஎம்ஏ பேசினார், அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கட்சி லீடரையும் பேசுகிறாரு. இப்போ என்னதான் அவர் தான் மாதிரி எல்லாத்தையும் லிஸ்ட்டு வச்சுன்னு பேசிகிட்டு இருக்காரு. அவரை வந்து அடக்கிறதுக்கே ஆள் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு பெரிய சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிறாரு.
அவரை வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் அது கரெக்டாக இருக்குன்றது இந்த பொதுமக்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.